வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் வந்து நீச கிரகத்துக்கு பார்வை இருக்கா இல்லையா, அதாவது நீச கிரகத்தோட பார்வை வந்து பலன் தருமா தராதா, ஒருவேளை வந்து அந்த பலன்களில் வந்து ஏதாவது மாற்றம் வருமா அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ பதிவில் வந்து விளக்கமாக பார்ப்போம். முதல்ல நீச கிரகத்துக்கு பார்வை இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்குது. ஆனால் ஒரு கிரகம் வந்து நீசம் பெறும்போது அதோட பலத்தை வந்து இழந்துரும். அதாவது அதோட காரகத்தன்மைகள் அப்படிங்கிறது வந்து பெருசாக அந்த ஜாதகருக்கு ஏற்படாது, சரிங்களா? அப்படி இருக்கும்போது அதுக்கு வந்து பார்வை இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்குது. ஆனால் அதில் வந்து பெரிய மாற்றங்கள் அப்படிங்கிறது வந்து ஏற்படாது. அதாவது வந்து ஒரு கிரகம் வந்து நம்மளோட ஜாதக கட்டத்தில் உச்சம் பெறும்போது 100% வலிமை, ஆட்சி பலம் பெறும்போது 75% வலிமை, அதே மாதிரி நட்பு பெறும்போதும் அந்த கிரகம் வந்து சமமாக இருக்கும்போதும் அந்த வலிமை அப்படிங்கிறது வந்து குறையும். அந்த அடிப்படையில் ஒரு கிரகம் வந்து நீசம் பெறும்போது அந்த கிரகம் வந்து பலம் இழந்த தன்மையில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து எடுத்துக்கலாம். அப்படி பலம் இழந்த தன்மையில் ஒரு கிரகம் இருக்கும்போது அந்த கிரகத்தோட பார்வை அப்படிங்கிறது பெரிய அளவில் வந்து மாற்றத்தை வந்து ஏற்படுத்திடாது. சரி, இந்த நீச கிரகத்தோட பார்வையை வந்து இப்போ தான் வந்து நம்ம வந்து எடுத்துக்கிறது அப்படின்னா, அந்த கிரகம் வந்து நீச பங்கமாக இருக்கும்போது அந்த நீச கிரகத்தோட தசா அமைப்பில் அதோட பலன்களில் வந்து சில மாற்றங்கள் வந்து ஏற்படும். அதோட பார்வை பலன் அப்படிங்கிறது வந்து இருக்கும், சரிங்களா? அதே மாதிரி நீச கிரகமும் நீச கிரகமும் பார்த்துக்கும்போது ஒரு கிரகம் வந்து உச்சம் பெறும்போது என்ன அமைப்பு இருக்கோ அதோட பலன் எப்படி இருக்குமோ அதே மாதிரி வந்து இருக்கும், சரிங்களா? இப்படி தான் வந்து இந்த நீச கிரகத்தோட பார்வை பலனை வந்து நம்ம வந்து புரிஞ்சிக்க முடியும். அதாவது வந்து நீச கிரகமும் நீச கிரகமும் பார்த்துக்கும்போது அந்த பார்வை பலன் அப்படிங்கிறது வந்து சில மாற்றங்களை வந்து ஏற்படுத்தும், சரிங்களா? இது சம்மந்தமாக ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.